அன்னைக்கு நடந்த சந்திப்பு ஏற்கனவே கூட்டணியில் இருக்கின்ற இரண்டு கட்சிகளின் சந்திப்பு அவ்வளோதான் அதற்கு கருத்து வேறு எதுவுமே அங்கே கிடையாது ஆல்ரெடி கூட்டணியில் இருக்கின்ற அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து அன்னைக்கு ஆலோசனை பண்ணியிருக்காங்க அதுதானே ஒழிய அதை தவிர வேறு எந்த பெரிய நிகழ்வும் அன்னைக்கு நடக்கலை அதனால அந்த நிகழ்வை நாங்கள் ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு நிகழ்வாக தான் பார்க்கணும் அவர் அவர் இருக்காங்களா இருக்கூட்டணியில மற்றவர்கள் மற்ற கட்சிகளையும் கலந்து ஆலோசித்து அதற்கு பிறகுதான் அது ஒரு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும் அதனால அவர் கருத்தை அவர் சொல்லியிருக்கார் இப்போதைக்கு பாஜகவும் அதிமுக மட்டும்தான் கூட்டணி அந்த இரண்டு தலைவர்களுடைய அன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் அவ்வளோதான் நீங்கள் நடந்திருக்கு அதனால இனி என்ன நடக்க இருக்கிறது என்பதை நிச்சயமாக உரிய நேரம் வரும்போது நாங்கள் அறிவிப்போம் முதல்ல அன்னைக்கு வந்த அந்த நிகழ்ச்சி யார் வந்து பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்தாங்க அதை எனக்கு நீங்கள் தெளிவுபடுத்தணும் யார் வந்து பத்திரிகையாளர்களுக்கு அன்னைக்கு வந்து இந்த இந்தந்த கட்சிக்கு தின சீட்டு என்று அதிகாரப்பூர்வமாக யார் பத்திரிகையாளர்களுக்கு தந்தாங்க என்றதை முதலில் பத்திரிகையாளர்கள் எனக்கு பதில் சொல்லுங்க அதற்கு பிறகு உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் யார் உங்களுக்கு கொடுத்தா சொல்ல பதில் சொல்லணும் நீங்க வெறும் கேள்வி கேட்பது மட்டும் பத்திரிகையாளர்களுடைய வேலை அடை கிடையாது யார் அதிகாரப்பூர்வமாக அந்த லிஸ்ட்டை யார் பத்திரிகையாளர்களிடம் கொடுத்தாங்க என்பதற்கான பதில் நீங்கள் கட்டாயம் சொல்லணும் அப்போ தான் அடுத்த கட்ட என்னுடைய பதில் என்னவா இருக்குன்றதை உங்ககிட்ட பதிய வைக்க முடியும் அதற்கு நான் கேட்ட கேள்விக்கு முதல் பதில் சொல்லுவேன் ஒரு சோஷியல் மீடியாவில் வந்ததை வச்சு அன்னைக்கு ஃபுல் டே ஒரு பிரேக்கிங் நியூஸ் போட்டு அதை ஒரு பெரிய நிகழ்ச்சி மாறி ஒலிபரப்பிய அனைத்து தொலைக்காட்சிகளுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்னுடைய கண்டனங்களை நான் வைக்கிறேன் இது எதுக்கோ கிடையாது யார் உங்களுக்கு அந்த தகவல் கொடுத்தது யார் ஏதோ சோசியல் மீடியால வந்திருக்கு அப்படின்றதுனால இன்னைக்கு இருக்கின்ற அத்தனை ஊடகங்களும் பிரேக்கிங் நியூஸ் போட்டு ஒரு சென்சேஷனலா ஒரு செய்தியை நீங்க வெளியிடுகிறீர்கள் என்றால் அப்போ தொலைக்காட்சிகள் மீது இருக்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு நிச்சயமாக சொல்றேன் எல்லா மக்களுக்கும் தொலைக்காட்சிகள் பத்திரிகை ஊடகங்கள் மேல இருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக போயிடும் இதனால் தான் கேப்டன் சொன்னது பத்திரிக்கைக்காரங்க தானே நீங்கள் அப்படின்னு கேப்டன் திட்டத்துக்கான காரணம் இன்னைக்கு நீங்கள் உறுதிப்படுத்தியிருக்கீங்க எப்பவுமே உங்ககிட்ட நான் சொல்றேன் நான் எப்பவும் உங்ககிட்ட ரொம்ப அன்பாக பழகிறேன் பாசமாக இருக்கேன் ஒவ்வொரு முறை தலைமை கழகத்தில் நீங்க வரும்போது உங்களை நாங்கள் உபசரிக்கிறோம் நான் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்கேன் ஏதாவது ஒரு வாட்டி நீங்க வந்து நான் பார்க்கலன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க அப்படி இருக்கும்போது எதுவுமே உறுதிப்படுத்தாத ஒரு செய்தியை அனைத்து ஊடகங்களும் ஏதோ அதிகாரபூர்வமாக அறிவிச்சது போல உங்க டிஆர்பியை ஏற்கறதுக்கும் உங்களுடைய சென்சேஷன் நியூஸ் கிரியேட் பண்றதுக்கும் மற்ற கட்சிகளை பாதிக்கும் செயலை ஊடக நண்பர்கள் நிறுத்திக்கணும் ஜனவரி ஒன்பது மாநாடு எங்கள் கூட்டணி யாருடன் என்பதை நாங்கள் தெளிவாக சொல்லுவோன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படி இருக்கும் பொழுது எதுவுமே தெரியாம ஏதோ ஒரு சோசியல் மீடியால வந்துச்சு அப்படின்னு ஏதோ உண்மை செய்தி மாதிரி போடுறீங்கன்னா அப்புறம் என்ன இருக்குது நம்பிக்கை எங்களுக்கு யாருக்குமே சொல்கிறேன் மக்களுக்கே சொல்கிறேன் இப்போ தங்கம் விலை இப்போ உயர்ந்துச்சு இப்ப குறைஞ்சிச்சு அப்படின்னு அடிக்கடி ஒரு பிரேக்கிங் நியூஸ் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் வருகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டுக்கும் தமிழக முக் மக்களுக்கும் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் ஊடக நண்பர்கள் தயவு செய்து பொறுப்புணர்வோடு பொறுப்பாக நீங்க நடந்து கொள்ள வேண்டிய தருணத்தில் இருக்கீங்க யாரோ ஒருத்தர் ரோட்டில் போகிறவங்க யாரோ ஒரு சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் வர்றதெல்லாம் வச்சுக்கிட்டு உங்கள் சேனலில் ஒரு சென்சேஷனல் நியூஸ் கிரியேட் பண்ணோம் உங்கள் டிஆர்பியை ஏற்றணும்னா தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன் தேமுதிகவை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதை நான் தெளிவாக இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன் எங்கள் கட்சியினுடைய வளர்ச்சி எங்கள் கட்சி என்ன முடிவெடுக்கணும் என்பதை நிர்மாணிக்கக்கூடியவர்கள் கழகத்திற்காக உழைத்து கொண்டிருக்கும் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் தான் ஊடக நண்பர்கள் கிடையாது அப்படி இருக்கிறப்போ எந்த ஒரு தகவலும் இல்லாம எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாம எப்படி அவ்வளவு பெரிய நியூஸ் அதே ஒரே மாதிரி எல்லா சேனல் எப்படி நீங்க பப்ளிஷ் பண்றீங்க ரைட் அது தப்பு அப்படின்னு எல்லாரும் வதந்தி வதந்தின்னு சொன்ன பிறகு எந்த ஊடகமாவது தவறாக செய்தியை நாங்கள் போட்டுட்டோம் இது வந்து தவறான செய்தின்னு எந்த ஊடகமாவது பதிய வச்சிங்களா அப்போ ஒரு சென்சேஷனை கிரியேட் பண்றதுக்கு மட்டும் ஊடகங்கள் இருக்கீங்க அது தவறான செய்தி என்று ஏன் மறுப்பு செய்தி ஏன் போட மாட்டேங்கிறீங்க உண்மையிலேயே நான் வந்து அனைத்து இவங்க தான் அவங்கதான் கிடையாது எல்லாரையுமே இந்த நிகழ்ச்சினால நிச்சயமாக கண்டிக்கிறேன் இனிமேல் வருகின்ற செய்தி உண்மையாக இருந்தால் அதிகாரபூர்வமாக இருந்தால் மட்டும் நீங்கள் ஒளிபரப்ப வேண்டும் அப்படி இல்லை நாங்கள் ஒளிபரப்புவோம் அப்படின்னா அது உங்க பிரியம் ஆனால் தேமுதிகவை பத்தி யாரும் எங்க அனுமதி இல்லாம போட கூடாது என்பதையும் இந்த நேரத்தில் நான் உறுதியா சொல்றேன் அதுக்கான உரிமை எங்களுக்கு இருக்கு அங்க தேமுதிக ஒரு வார்த்தை வருதுன்னா எங்க கிட்ட நீங்க அனுமதி கேட்கணும் எங்க கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கடை இருக்கிற ஒவ்வொரு தொண்டரும் இந்த கட்சிக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு எங்கேயோ இப்ப சிட்டில இருக்கோ எங்களுக்கு தெரியுது போய் செய்தினு கடை இருக்கிற தொண்டர் மனநிலை என்னன்னு யாராவது யோசிச்சுக்கலாம் ஒரு பொறுப்பு பொறுப்பில்லாம இந்த மாதிரி பதிவுகளை தயவு செய்து யாரும் போடாதீங்கன்னு நான் ஹம்பிளா கேட்டுக்கிறேன் எல்லாரையும் ஏன்னா உங்களுக்கும் அந்த கடமை உண்டு அதை நீங்கள் மதிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் எனவே கூட்டணியை பற்றி உங்களுக்கு உறுதியாக மாநாடுக்கு வரும்போது நாங்கள் அதை பற்றி தெரிவிப்போம் எங்கள் நிலைப்பாடு என்ன என்ன நாங்கள் டிசிஷன் எடுக்க போகிறோம் என்பதை மாநாட்டில் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாருடைய ஆலோசனை செய்த பிறகுதான் ஒரு சரியான முடிவை நாங்கள் எடுப்போம் இது போல அவசரப்பட்டு நீங்க செய்திகளை வெளியிட்டால் நிச்சயமாக சொல்கிறேன் எந்த கட்சி சார்பாக அந்த அறிவிப்பு வந்ததா நீங்க சொல்றீங்களோ இதுவே அந்த கட்சிக்கு அழிவு காலத்தை உண்டாக்கும் என்பதையும் நான் உறுதியா சொல்றேன் இது அந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிகளோ தொண்டர்களோ ஏத்துக்குவாங்களா இன்னைக்கு அதிமுக பாஜக தான் இன்னைக்கு ஆலோசனை பண்ணிருக்காங்க இன்னைக்கு நான் கேட்கிறேன் இப்போ எங்களுக்கு எல்லாம் உரிமை இருக்கு எப்ப எங்க பேரை நீங்க யூஸ் பண்ணீங்களோ ஆல் டு இன்னைக்கு அவங்க அறிவிச்ச அறிவிப்ப அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களா பிஜேபியில் இருக்கிற நிர்வாகிகள் தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களா என்பதற்கு பதில் சொல்லணும் சும்மா அப்படியே தட்டி விடக்கூடாது இது கட்சி இதுக்காக உயிரை கொடுத்து இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் இதுக்காக கட்சிக்காக உழைத்துக்கிட்டு இருக்காங்க அனைவருடைய மனசை அனைவருடைய அந்த உரிமையை நீங்கள் வந்து கட்டாயம் மதிக்கணும் நாங்கள் பத்திரிக்கையாளர்களை மதிக்கிறோம் பத்திரிகையாளர்களும் நீங்கள் உங்கள் கடமையை சரியாக செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் அது வந்து உண்மைக்கு புறம்பான செய்தி என்று பதிவு செய்யாத பத்திரிக்கையாளர்களை நிச்சயமாக இந்த நேரத்தில் என்னுடைய மன வருத்தத்தை நான் பதிய வைக்கிறேன் ஒரு பொய் செய்தியை பரப்பாதீங்க போட்டால் அது தப்புன்னா இமீடியட்டாக அதுக்கு மறுப்பு கொடுங்க ஏன் போட மாட்டேங்கிறீங்க அப்போ ஒரு செய்தி போடுற உரிமை உங்களுக்கு இருக்குன்னா அது பொய் செய்தி என்றால் மறுப்பு கொடுக்குற அந்த அதிகாரமும் உங்களுக்கு தான் இருக்கு அதனால கேட்டுக்கிறேன் இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்க கூடாது என்பதை கேட்டுக்கிறேன் நீங்கள் வெயிட் பண்ணுங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்களே இப்போ நேற்று எங்களை கேட்டால் செய்தி வெளியிட்டீங்க சொல்லுங்கள் எங்களை கேட்டா செய்தி வெளியிட்டுங்க அதை வெளியிட்டது யார் அதை தான் நான் தேமுதிக என்ற கட்சிக்கு உரியவர்கள் நாங்கள் இப்போ உங்க சேனலை பத்தி ஒண்ணு சொல்றோம் உங்களை கேட்காம நாங்க தவறான செய்தி போட்டா நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா இல்ல நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அந்த உத்தேச பட்டியலை வெளியிட்டது யார் அதை தான் நான் கேட்கிறேன் எனக்கு வேற எந்த ஆன்சரும் வேண்டாம் ஒரு உத்தேச பட்டியல் வெளியிட்டீங்கன்னு சொல்றீங்க யார் வெளியிட்டா அதிமுகவா இல்ல பிஜேபியா யார் வெளியிட்டது அது தெரியணும்ல எந்த நிர்வாகிகள் பேசினாங்க அது தெரியல தெரியாம ஒரு சேனல்ல தயவு செஞ்சு நியூஸ் போடாதீங்க புரியுதுங்களா உத்தேசப்பட்டியல் சோஷியல் மீடியால வந்துச்சு யாரோ சொன்னாங்க இதெல்லாம் ஒரு கட்சி மேல நீங்க கொண்டு வரக்கூடாது இப்போ உங்க சேனல்ஸ் மேல அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் சொன்னாங்க சோஷியல் மீடியா இப்படி வந்துச்சு ஒரு சேனலை பத்தி அப்படின்னு மற்றவங்க சொன்ன நீங்க ஏத்துக்குவீங்களா உங்களுக்கும் கடமை இருக்கு உங்களுக்கும் பொறுப்பு இருக்குங்க அதை உணர்ந்து தயவு செஞ்சு நடந்துக்கங்க இது ஒண்ணு சாதாரண கிடையாது கேப்டன் இல்லாம இன்னைக்கு இந்த கட்சியை இருபது ஆண்டு கழிச்சு இருபத்தோராவது ஆண்டுல வழி நடத்திக்கிட்டு இருக்கோம் இந்த கட்சிக்காக தங்களுடைய உயிரையும் பொருளையும் பணியம் வைத்து தலைமை கழகத்திற்கும் தலைவருக்கும் கட்டுப்பட்டு உண்மை விசுவாசிகளாக பயணித்துக் கொண்டிருக்க எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு தான் அந்த முழு அதிகாரம் உண்டு அவர்கள் யாரை கை காட்டுறாங்களோ அவங்க கூட தான் தேமுதிக கூட்டணி அமைக்கும் அதனால நிச்சயமாக அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நீங்க வேணா உங்களுக்கு வேண்டிய விஷயத்தை எது வேணாலும் போடலான்றது கிடையாது அப்படி ஒரு பொய் செய்தி தவறுதலாக போடப்பட்டால் நிச்சயம் இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் ஒரு சகோதரியா அந்த செய்தி தவறான செய்தி என்பதையும் நீங்கள் பதிய வைக்கணும் என்பதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் அது ஏன்னா ஒரு செய்தியை மட்டும் பரப்புறிங்க அது பொய் தகவல் யாரோ சொன்னதுன்னு சொல்றீங்களே அப்போ அது தவறான ஃபேக் அப்படின்னு ஒரு முத்திரை அடிச்சு அந்த சேனல்ல போடலாம்ல இந்த செய்தி ஃபேக் நியூஸ் அப்படின்னு ஏன் போட மாட்டேங்கிறீங்க ஏன் போட மாட்டேங்கிறீங்க இன்னைக்கு எல்லா கட்சியும் அது வதந்தி வதந்தின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஸோ இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயங்க இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைக்கி உங்கள் கிட்டே சொல்கிறேன் இன்றைக்கி கிறிஸ்மஸ் உங்கள் எல்லாருக்கும் நான் ஹாப்பியாக தான் பேசணுன்னு தான் வந்தேன் பட் நீங்கள் செஞ்ச விஷயம் ரொம்ப ரொம்ப எல்லா தரப்பும் எல்லா கட்சியினரும் எல்லா நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைத்து கட்சியையும் அதிமுக பிஜேபி உட்பட அத்தனை பேரும் சொல்கிறேன் இது பாதிச்சுருக்கிறது இனி வருங்காலங்களில் பத்திரிகை நண்பர்கள் பொறுப்பாக செயல்படணும் இன்றைக்கு கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ்ல உங்களை சந்திக்கிற இருபத்தி எட்டாம் தேதி கேப்டனுடைய இரண்டாம் குரு பூஜை நடக்க இருக்கிறது அதற்கு பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் எல்லோரும் வரணும் அது மட்டும் இல்லை ஜனவரி ஒன்பது கடலூரில் நடக்கின்ற மாநாடு அந்த மாநாட்டிலையும் நீங்கள் அனைவரும் வந்து கலந்துக்கணும்னு தலைமை கழக சார்பாக அழைக்கிறோம் இப்போவே எல்லாருக்கும் அந்த பத்திரிகைகளை அந்த இன்விடேஷனை குரு பூஜைக்கான அழைப்பை ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு மீடியாவையும் சேர்ந்து எங்கள் நிர்வாகிகள் நேரடியாக சென்று பத்திரிகைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கு நீங்கள்லாம் சொல்கிறீங்க அதிமுக வெளியிட்டுச்சின்னு நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார்கிட்ட எங்கள் தலைமை கழகத்திற்கு ஒரு குழு சென்று நேரடியாக இன்விடேஷனை வழங்க இருக்கிறோம் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலினிடமும் அதற்கான டைம் கேட்டிருக்கோம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற முக்கியமான கட்சி தலைவர்களிடையே அந்த டைம் நாங்கள் வந்து கேட்டிருக்கோம் அந்தந்த டைம் கிடைச்ச உடனே தலைமை கழகத்தின் சார்பாக சென்று இந்த இன்விடேஷன்ஸை அவங்க கையில் நேரடியாக ஒப்படைக்க இருக்கிறோம் அதுபோல் இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியாரை தலைமை கழகத்தின் சார்பாக போய் சந்தித்து இன்விடேஷன் தரும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கூட டைம் கொடுத்தோன்னே அவரையும் போய் சந்திக்க இருக்கிறோம் அது போல் இன்றைக்கு இருக்கின்ற பிஜேபி காங்கிரஸ்ஸு அதே போல் விஜய் சீமான் எந்தெந்த கட்சியெல்லாம் இருக்கோ எல்லாருக்கும் தேமுதிக சார்பாக அழைப்பிதழை தருகிறோம் அந்தந்த டைம் அப்பாயின்மெண்ட் கிடைச்சோடனே நேரடியாக வழங்க இருக்கிறோம் அப்பாயின்மெண்ட் தாமதமானால் எங்கள் கழக நிர்வாகிகள் சென்று அந்த இன்விடேஷனை ஒவ்வொருத்தர்கிட்டையும் பர்சனலாக கொடுக்க இருக்கிறோம் இதுதான் உண்மை உண்மைக்கு புறம்பான செய்தியை தயவு செஞ்சு போடாதீங்க சரிங்களா இது எல்லாரையுமே பாதிக்கும் இது தவறான ஒரு முன்னுதாரணம் ஆயிரும் நம்பிக்கை போயிடும் பத்திரிகை ஊடகத்தின் மேலே இருக்கிற நம்பிக்கை மக்களுக்கு போயிடும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் இன்றைக்கி ஃபோர் கில்லர்ஸ் நாலு சிங்கம் இருக்காங்க அதில் ஒரு சிங்கம் யார் மீடியா அந்த பொறுப்பு உங்களுக்கு உண்டு ஜனநாயக கடமை ஆற்றுங்கள் உண்மை செய்தியை வெளியிடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் எல்லாரும் வந்திருக்கீங்க எல்லாரும் சாப்பிட்டு போங்க குரு பூஜைக்கு வாங்க மாநாடுக்கு வாங்க அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்து